தற்போது இருக்கின்ற அரசியல் சூழலில் பொதுக்குழு நடந்தால் கழகத்திற்கு நல்லதல்ல என்று கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதில் பொதுக்குழுவிற்கு தடை இல்லை என்றும் ஆனால் தீர்மானங்கள் எதுவும் நிறைவேற்றக்கூடாது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இதனால் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு மண்டபத்திற்கு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்கள் சென்றார். அங்கு நடைபெற்றது பொதுக்குழு போன்றே தெரியவில்லை. குண்டர்கள் வைத்து நடத்தப்பட்ட பொய்க்குழு போன்றுதான் தெரிந்தது. கழகத்தின் பொருளாளர் என்ற முறையில் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்கள் வரவு செலவு கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும். அப்படி எதுவும் நடைபெறவில்லை. இருபத்தி மூன்று தீர்மானங்களும் ரத்து செய்யப்படுகிறது என CVShanmugam மூன்று முறை ஆவேசமாக கத்தினார். அதே பொதுக்குழுவில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை பதினொன்றாம் தேதி மீண்டும் ஒரு சிறப்பு பொதுக்குழு கூட்டப்படும் என அறிவித்தார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்களும் இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்தியலிங்கம் அவர்களும் இந்த பொதுக்குழு செல்லாது என மேடையில் முழங்கியபடி அரங்கத்தை விட்டு வெளியேறினர். துணை ஒருங்கிணைப்பாளர்கள் J C D Prabhakar, Manoj Pandian ஆகியோர் பொதுக்குழுவை நிராகரிக்கிறோம் என சிங்கம் போன்று கர்ஜித்தனர். அப்போது கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்கள் மீது தண்ணீர் பாட்டில்கள் வீசப்பட்டு அவரது வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த அராஜக செயலை பார்த்த தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியின் சுயரூபத்தை தெரிந்து கொண்டனர்.